திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. இன்னைக்கு நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல தசாபுத்திகளுக்கான பரிகாரங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தசாபுத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் திசை. புதன் திசைங்கிறது வந்து பதினேழு வருடம். அப்போ இந்த புதன் கிரகத்துக்கான இந்த திசைக்கான திசையையும் அந்த புத்தியையும் நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி, இந்த சீரீஸ்ல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தசாபுத்திகள் தான் ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் அதோட வலிமைகளும் யோகங்களும் அவயோகங்களும் தோஷங்களும் எதன் மூலமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி மூலமா தான். ஸோ அந்த தசாபுத்திகள் தான் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே எழுபது பர்சன்டேஜ் தசாபுத்திகளில் தான் நிறையபடி வேலை செய்யும். அப்போ அது வந்து கோச்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் வேலை செய்யும். அப்போ அந்த தசாபுத்திகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த திசையையும் புத்தியையும் நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கு முன்னோர்கள் நிறைய வழிமுறைகள் சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அதுபடி இன்னைக்கு நம்ம வந்து அதுக்கு சில தாந்திரிகமான ஆஹ் விருட்சம், அந்த விருட்சம் செடி வைக்கிறதும் சில எந்திரங்கள் வச்சு பூஜை பண்றது மூலமா அதோட அவயோகங்களை குறைச்சிக்கிட்டு யோகங்களை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்க போறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த சேனலை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. இது இது போல இன்னும் ஜோதிட தகவல்கள், ஜோதிட சூட்சுமங்கள் உங்களோட சுய ஜாதகத்துக்கு வேணும்னா கீழே இருக்கிற இந்த என்னோட நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த புதன் திசை வருது. அப்போ ஒரு புதன் திசை நல்லா இருக்கு, புதன் திசை நல்லா இல்லை. இப்போ புதன் நல்லா இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும், புதன் நல்லா இல்லைன்னா எப்படி இருக்குங்கிறத ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்கலாம்னா, புதன் வந்து ஆறு பாவர்கள் சேர்க்கை பெறுறது, அப்புறம் வந்து ஒரு நீச்சமாகிறது, இல்லை உச்சமாகி வக்ரமாகிறது, இங்கே ராசியில நல்லா இருந்து அம்சத்துல மாறி போறது, ஒரு மாதிரி பகை குறை குறைஞ்சு போறது, பார்வை சனி பார்வை, ராகு கேதுவோட சேர்க்கை, ராகு கேதுவோட பார்வை, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட புதன் கெட்டு போயிடும். இப்போ புதன் நல்லா இருக்கிறது, ஆட்சி உச்சமா இருக்கிறது, நண்பர்கள் வீட்டில் இருக்கிறது, நண்பர்களோட நட்சத்திர சாரம் பெறுறது, நண்பர்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகங்களோட பார்வை பெறுறது, இதெல்லாமே புதன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ புதன் நல்லா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு வாழ்க்கை ஏற்படும், நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும். கூட இருக்கிறவங்க கலகலப்பாக வச்சுக்கோங்க, எதுக்கும் கலங்க மாட்டாங்க, ஒரு மாதிரி சந்தோஷமான ஒரு மனநிலை, எப்பவுமே நம்மளை சுற்றி ஒரு சந்தோஷமான வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சில பேரை பார்த்தா அவங்ககிட்ட ரொம்ப போய் பேசணும், அவங்க கூட இருக்கணுன்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க புதன் நல்லா பலமாக இருக்குது, நல்லா கணக்கு இருப்பாங்க, கையெழுத்து தெளிவாக இருக்கும், கணக்கு வழக்கில் கரெக்டாக இருப்பாங்க, எல்லாமே ஒரு பட்ஜெட் போட்டு பார்த்து பண்ணுவாங்க, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க. முக்கியமாக தாய்மாமா உறவு நல்லாயிருக்கும், அவங்க வந்து ஒரு அளவுக்கு ஏறி நெத்தி அகலமாக இருக்கும், நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. பார்க்கும்போதே ஒரு ரிச்னஸ் தெரியும், ஒரு மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் வந்து ஒரு மிடுக்கு தெரியும், ஒரு கம்பீரம் தெரியும். இதெல்லாம் புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு. ஜாதகத்துல இந்த புதனோட நிலை தெரியாது, ஆஹ் அதெல்லாம் எங்களுக்கு கணிக்க தெரியாதுன்னு சொல்றவங்க இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து இது நல்லா இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட்டு போட்டு ஏமாந்து போறவங்க, சிட் ஃபண்டிலெல்லாம் மாட்டிக்கிறவங்க, நிறைய வட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பணம் போட்டு அதை ஏமாறுறவங்க, நண்பர்களுக்கு இது மாதிரி போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால இவங்க பணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஆட்கள், தாய் மாமா உறவு சரியில்லாமல் போகிறவங்க, தாய் மாமாவை பார்த்தாவே விலகுறவங்க, அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வர்றவங்க, அப்புறம் வந்து படிப்பு தடைபடுறவங்க, ஒரு மாதிரி எப்பவுமே க்ளூமியாக மூ மூடியாக இருக்கிறவங்க, சிரிச்சு சிரிச்சே சில பேர்லாம் பார்க்க முடியாது அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் ஒரு செடியை வளர்க்குறதுல ஒரு பிரியம் இல்லாதவங்க, ஒரு ஒரு மாதிரி பச்சையாக பசுமையாக இருக்கிற இடங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் வந்து எதுலையாவது ஒரு சில முதலீ முதலீடு பண்ணாங்கன்னா அதில் வந்து நஷ்டம் வந்துட்டே இருக்கிறவங்க, தொழில் நஷ்டம் வந்து வாகனங்களை விற்கிறவங்க, அப்புறம் முக்கியமானது வந்து வீடை வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறவங்க. ஒரு குடியிருக்கிற வீடு எவ்வளோ வாடகை வீடோ, சில பேர் சொந்த வீடு கூட ஒரு வீட்டில் வந்து நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி அடுத்து அடுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. சொந்த வாடகை வீடுலாம் சொல்லவே வேணாம், சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிம்மதியாக ஒரு இடத்துல எந்த ஒரு திருப்தியாகவே ஒரு வீட்டில் ரொம்ப வருஷமாக இருக்க மாட்டாங்க. அடுத்து அடுத்து அடுத்த வீடை மாற்றிக்கிட்டே போவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கக்கூடிய வாங்க முடியாத ஒரு சோகம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆடிட்டர், எழுத்தாளர், ஜோதிடர், வக்கீல் இந்த மாதிரி இருக்கிறவங்க புதன்கிழமைகள்ல கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக கொடுக்கும். அவங்களுக்கு புதன் கிழமைகள்ல சில பிரச்சனைகள் வாலண்டரியாக வரும். மற்ற நாட்கள்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்ததுன்னா அது என்னைக்கு பார்த்தீங்கன்னா அது புதன் கிர புதன் ஹோரையாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நேரத்தில் இருக்கிறவங்க. ஸோ இப்படி இப்படி இருக்கிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கையெழுத்து சரியாக போட தெரியாதவங்க, கையெழுத்துனால வர பிரச்சனை வரவங்க, நண்பர்கள் மூலமாக நிறைய அவமானங்களை சந்திச்சவங்க, வெளியேவே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இவ்வளவும் காரணம் வந்து புதன் கெட்டு போகிறது தான். ஸோ அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் இந்த மாதிரி வலிமை இல்லை, பகை பெற்றிருக்கு, இது மாதிரி கெட்டு போயிருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸஸ் எல்லாம் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அதனால அவங்களாம் வந்து ரொம்ப பணம் ரீதியான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், டாக்குமெண்டேஷன் விஷயம், எழுத்து விஷயம் எல்லாத்துலேயும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். தேர்ட் பார்ட்டி யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ உற்ற நண்பராக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக கண்டிப்பாக எங்கேயும் போய் கையெழுத்து போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால தான் பெரியவங்க வந்து யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க, வக்காலத்து வாங்காதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த மாதிரி இந்த புதன் திசையெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகள், புதன் புத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் தாண்டிட்டு அவங்களோட அறிவை அவங்களுக்கு மு முழுமையாக பயன்படுத்திக்க முடியும். இந்த புதன் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு ஏதாவது வரும்போது கிளியராக செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது, செய்ய மனசு வராது, செய்ய முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட மறந்துடுவாங்க. ஒரு பெரிய விஷயங்களெல்லாம் ஈஸியாக செஞ்சுருவாங்க. சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா தெரியாது, சின்ன ஒரு நம்பரை ம மனப்பாடமாக வச்சுக்க தெரியாது, ஒரு ஃபோன் நம்பர் எதுவுமே என்னன்னு திடீர்னு கேட்டால் அப்படியே குழப்பமா இருப்பாங்க, தூங்கி எந்திரிச்சு முழிக்கிற மாதிரி முழிப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறவங்க பொதுவாக அந்த செக்கு இது மாதிரி விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்கு கையெழுத்து போடுறதுனாலும் ரொம்ப பார்த்து தான் போடணும். இது மாதிரி விஷயங்களை வச்சு பார்த்துக்கங்க. அப்போ இந்த மாதிரி புதன் கெட்டிருக்கு, அவங்களுக்கு புதன் வந்து நல்லதே நல்லா இல்லை, ஸோ அவங்க நடக்கிறதெல்லாம் அப்படி நெகட்டிவாக இருக்குது. இப்போ வந்து புதன் திசை வரப்போகுது, புதன் திசை வருது, புதன் புத்தி வருது. அப்படி வரலன்னா கூட பரவாயில்லைங்க. பொதுவாகவே புதன் அந்த மாதிரி கெட்டு போயிருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதன்கிழமையில வளர்பிறையில வர புதன்கிழமையில கருங்காலி மரம் செடிக்கெல்லாம் கிடைக்கும், கடைகள்லாம் கேட்டு வைங்க. நர்சரிஸில் வந்து கருங்காலி மரம் வாங்கி ஏதாவது கோவிலில் வச்சு அதை வந்து நீங்கள் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணணும். அது வந்து தாந்திரிகமானது. மாந்திரிகமாக என்னன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், அந்த புதன் கிரகம் எந்த இடத்துல இருக்கோ, அது என்ன கிரகம் அதனால பாதிக்கப்பட்டிருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்துக்கான எந்திரங்களை நம்ம வந்து உச்சாடனம் பண்ணி அதை வந்து உருவேற்றி அதை வரைஞ்சி அதை அந்த நேரத்தில் செஞ்சு அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பூஜிக்கிற மாதிரியாவோ, இல்லை வீட்டுக்குள்ளே புதைக்கிறது மூலமாகவோ, இல்லை அவங்களுக்கு வந்து டாலர் போட்டுக்கிற மாதிரியாவோ, இல்லை தாயத்தில் போட்டுக்கிற மாதிரியோ நம்ம விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுறவங்க கூட நம்ம இந்த சேனல் இருக்கிற அந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க, நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ அதை தாண்டி கோவில் விஷயங்களும் நிறைய இருக்குது. இதில் நம்ம தாந்திரிகமாக பார்க்கறது வந்து கருங்காலி வளர்க்குறது. இந்த கருங்காலி மரத்தை வந்து இந்த வளர்பிறை புதன்கிழமையில புதன் ஓரையில் ஏதாவது கோவிலில் போய் அதை நட்டு வச்சு அதை வளர்க்குறது மூலமாக நிச்சயமாக அவங்க வந்து அந்த புதனோட நெகட்டிவிட்டி எல்லாம் குறைச்சிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு முதல் நாளே இப்போ புதன்கிழமை காலையிலையோ இல்லை மதியமோ ஈவினிங்கோ உங்களுக்கு எந்த டைமில் அந்த புதன் ஹோரையில் அவங்களால முடியுமோ அந்த டைமில் மே மோஸ்ட் ப்ராபப்ளி காலையிலே தான் பண்ண முடியும். இப்போ முதல் நாளே வந்து ஒரு கோவிலில் வந்து வீட்டில் வந்து பச்சை பயிர் வாங்கிக்கணும். வீட்டில் பச்சை பயிர் வாங்கி ஒரு பித்தளை பாத்திரத்தில் பித்தளை பாத்திரத்தில் அந்த பச்சை பயிரை போட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை நைட்டே ஊற வச்சிடணும். ஸோ காலையில் அதை எடுத்துகிட்டு போய் அந்த கருங்காலி செடியும் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்துட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த நேரத்தில் அதுக்கான இடங்கள்ல எங்கே நமக்கு ப்ராப்பராக இருக்கோ அந்த இடத்துல கோயிலோட அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்துல பறித்து நம்ம அந்த கோவில் அந்த செடியை பிரதேசத்தில் வச்சுட்டு இந்த பித்தளை இருக்க இருக்கிற அந்த பாசிப்பயிறு ஊறின தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து அந்த செடிக்கு ஊற்றணும். அந்த செடியை ஊற்றி அதை வந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இருந்தால் கூட எடுத்து எடுத்து அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அதை பராமரித்து அதை வளர்க்கணும். வேர் பிடிச்சிருச்சு, அந்த ம முடி செடி செட் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர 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 நீங்கள் வந்து நன்மைகளை வந்து புதனால் வரக்கூடிய தீமைகளை குறைச்சிக்கலாம். இது பண்ணி பாருங்க. அப்புறம் அந்த பச்சை பயிரை வந்து ஆடுகளுக்கு கொடுக்கலாம், ஆடு சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். அதே போல் பதினோரு வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு இல்லை அனாதை குழந்தைகளுக்கு அனாதைகளுக்கு யாருக்காவது வந்து உடை தானம் வாங்கி கொடுக்குறது, இல்லை இந்த அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்குறது, தானங்கள் பண்ணுறது, இது மூலமும் அவங்க வந்து இந்த விஷயங்களை வந்து புதனால் வரக்கூடிய தீமைகளை குறைச்சிக்கலாம். அப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமைகளை புதன் ஹோரைகளில் பெருமாள் வழிபாடு செய்யலாம். பெருமாள் வந்து பெருமாள் அந்த வாழை சின்ன குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்டு இனிப்பெல்லாம் வாங்கி நம்மளால முடிஞ்சதை இது ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு பரிகாரமாக நினைக்காம பொதுவாகவே எல்லாருக்கும் இது மாதிரி செஞ்சுட்டு வந்தால் கூட அவங்களுக்கு வந்து புதனால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் தீக்கிக்கலாம். ஸோ இது போல் இன்னும் நல்லா ஒவ்வொரு கிரகத்துக்கான விஷயங்களும் இன்னும் நிறைய சூட்சும தகவல்களும் ஜோதிட தகவல்களும் மாந்திரிக தகவல்களும் தாந்திரிகமாக எப்படி நம்ம அதெல்லாம் செஞ்சு இப்போ சரி பயனடையலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம சேனலில் வரிசையாக நம்ம ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கோம். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களே ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுங்க. தொடர்ச்சி ஆதரவு கொடுத்து வரவங்க அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.